Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னோட குருநாதர் வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த பதிவில் நான் முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். கூடாத கிரக சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். அவரோட மகரத்தில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ சேரப்போகிறார். அப்போது சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட போகிறது. அது எப்பொழுது என்று கேட்டால், மார்ச் மாதம் 14.03.2024 ஏப்ரல் மாதம் 22.04.2024 வரைக்கும் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 38-33 நாட்கள் அந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அப்போது இந்த சனி செவ்வாய் சேர்ந்தனால பொதுவாக என்ன நடக்கும், என்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்றத இப்போ நான் சொல்ல போகிறேன். பொதுவாகவே சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்ற விதி இருக்குது. சனி செவ்வாய் சேர்ந்தால் பிரிவு ஏற்படும். அது பிரிவுன்னா உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், ஒரு நாட்டுக்கு நாட்டாக கூட பிரிவு இல்லை, சண்டை வரலாம், பிரிவு வரும். வீட்டுக்கு வீடு, நாட்டுக்கு நாடு, இப்படிலாம் பிரிவு வரும். பிரிவு கண்டிப்பாக ஏற்படும். அது வந்து மேக்ஸிமம் டைவர்ஸ்னு கூட சொல்லலாம். இப்போ கணவன் மனைவி இருப்பது பிரிஞ்சால் டைவர்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நிறைய நான் பார்த்துருக்கேன். அது இப்போது அந்த ஜாதகம்லாம் பார்க்கும்போது, டைவர்ஸ் ஆனவங்க ஜாதகம் பார்க்கும்போது சனி செவ்வாய் சேர்க்கையும் சனி செவ்வாய் பார்வையும் கண்டிப்பாக இருந்ததை நான் பார்த்தேன். இது என்னுடைய அனுபவம். கிட்டத்தட்ட 40-45 வருஷமாக இந்த அனுபவம் ஜாதகத்தை பார்த்து நான் சொந்தமாக திருமண தகவல் வச்சுருக்கேன். அதனால தான் என்னால் பார்க்க முடியுது, என்னால் இந்த உங்களுக்கு இந்த அனுபவத்தையும் சொல்ல முடியும். அப்போ நிறைய விவகாரத்தை பெற்றவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் பார்க்கை கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் அப்போ பிரிவு தான், பிரிவு ஏற்பட போகும். அப்போது நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி, வீட்டில் உள்ளவங்க பிரிஞ்சு போவாங்க, நாடு விட்டு நாடு போவாங்க. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய தண்டனை கொடுப்பாங்கன்னா நாடு விட்டு நாடு கடத்துவாங்க. அதெல்லாம் உண்மையாக நடந்த விஷயம். அது மாதிரி இப்போது நாடு விட்டு நாடு நிறைய பேர் போவாங்க. அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். கண்டிப்பாக இது நடக்கும். இது இல்லாமல் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படும் போது செவ்வாய் வந்து போர் படை தளபதி அப்படின்னு சொல்ல போகிறார். போர்க்குணம் தான் இருக்கும் அவருக்கு. எப்பவுமே யார் இருந்தாலும் சண்டை தான், ஒன்றில் ரெண்டில் ஒன்று பார்த்தணும் அப்படின்னு தான் நினைப்பார். அதே மாதிரி சனியும் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஒரு ஆக்ரோஷமானவர், நீதி நிலைநாட்டுபவர், நேர்மை, சத்தியம் இதெல்லாம் பார்ப்பார். அப்போது இந்த ரெண்டு பேரும் சேரும்போது அந்த நல்லவர்களுக்கு மட்டும்தான் நன்மை நடக்க போகுது, தீயவர்களுக்கு கண்டிப்பாக இடமில்லை. அப்போ தண்டனை பெற்றவங்களாம் வேற இடம் மாற்றுவாங்க. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கைதிகளை வந்து இங்கே சிறைச்சாலையில் வச்சுருப்பாங்க. அப்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கணுன்ட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம இந்தியாவில் சேர்ந்த அந்தமான்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் சிறை, பெரிய சிறை இருக்கிறதுலே. அங்கே கொண்டு போய், அது ஒரு தீவு தான், அது அந்தமான்ற ஒரு தீவு தான். அந்த தீவு நடுவில் இருக்கிற சிறையில் வச்சுருவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்கு. இப்போ ஒரு சில எப்பயும் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அப்போல்லாம் முன்பு காலத்துலலாம் நிறைய நடக்கும். அந்தமானில் கொண்டு போய் வச்சுருவாங்க கடுமையான குற்றம் செஞ்சவங்களை. இதெல்லாமே தான் இப்போ நடக்க போகுது. ஏன் இப்படி சொல்லிட்டு வரேன்னா, இப்போ அந்த காலகட்டங்கள் தான் இப்போ வந்திருக்கு. இந்த சனி செவ்வாய் சேர்க்கையாக இருக்கும்போது வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி போர் மூழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. போர்னாலே வாக்குவாதங்கள். அப்படி வாக்குவாதம் முட்டினா தான் சண்டை. சண்டை வந்து சட்டுன்னு வந்துடாது, வாக்குவாதம் முற்றினால் வரும். வாய் வார்த்தை பேசும்போது சண்டை, கோபம் வந்து அது மூலிமா சண்டை வரும். இது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. இப்போ உள்ள இந்த காலகட்டத்தில் அரசியலும் சரி கலைத்துறையில் இருக்கவங்களும் நிறைய பிரிவு ஏற்பட போகிறது. இதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவாங்க, போர் குணம் மாதிரி பார்ப்பாங்க, நல்ல வார்த்தைகள் வராது. இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போது கடைசியில் முடிவு நல்லன்மை தான் வரும். அது இப்போது நடக்கக்கூடிய விஷயத்தை தான் சொல்கிறேன். அது பரிகாரங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது முடிவு சுகமாக தான் இருக்கும். அப்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை எல்லா வகையான பிரிவுகளையும் ஏற்படுத்தும், சண்டை சச்சரவு உண்டு பண்ணும், போர்க்குணம் கொண்டு யாரையுமே வந்து இருக்க செய்யும். இது மாதிரிலாம் பண்ணும். ஒருத்தருக்கு போர்க்குணம் சண்டை குணம் வந்துட்டாலே அவங்க வந்து தன்னை மீறி இருப்பாங்க. வக்ரம், கிரகங்கள் வக்ரம் பெறுன்னு சொல்கிறோம் இல்லையா? மனுஷன் கூட வக்ரம் எப்போ வக்ரம் பெறுறான்? ஒரு தன்னிலை மறந்திருக்கும் போது, ஒரு தவறான போதைக்கு அடிமையாகும் போது, அப்போது கண்டிப்பாக வக்ரம், அவன் வக்ரம் பெற்றுருவேன், வக்கரமாக இருக்கான் பாரு அப்படின்வாங்க. அவன் தேவையில்லாமலாம் செய்வான். மனுஷனுக்கு உண்டான குணம்லாம் அவனுக்கு இருக்காது, அதெல்லாம் போயிடும், மறந்துடுவான். அப்புறம் அந்த இது அவனோட அந்த போதை, அந்த கெட்ட பழக்கங்கள்லாம் போன பிறகு அவன் திருப்பி நல்லவனாக இருப்பான். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த சனி செவ்வாய் சேர்க்கையில் இந்த மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, வறண்ட பயிருக்கு வந்து வறண்ட வானம் அப்படி சொல்லுவாங்க, மழை பெய்யாமல் இருக்கும், வறண்ட வானம் ஏற்பட்டு பயிர்கள் அழியக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதில் வந்து நெற்பயிர் முக்கியமாக காப்பாற்றப்படணும். இப்போது சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா அந்த சிவன் மலையில் உள்ள ஆண்டவன்பட்டியில் நெல் தான் வச்சுருக்காங்க. அது வந்து முன்னாடி தெரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. அப்போ அந்த நெல் வச்சுருக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நெற்பயிர்னா எல்லா வகை பயிரும் தான், எல்லா வகை பயிரும் வைக்க முடியாது. நெல்லு தான் எல்லாத்துக்குமே உரிய பயிர். மற்ற பயிரெலாம் வந்து சாப்பிட்லாம், ஆனால் எல்லாருமே அரிசி சோறு தான் முக்கியமாக சாப்பிட்றது. அப்போ அந்த நெல் வச்சுருக்காங்க. அதுக்கு எதுனா காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வரப்போகுது. அப்போது அந்த நேரத்தில் தானியம் விளைச்சல் குறைச்சலாக இருக்கும், அரிசி விலை பயங்கரமாக ஏறும், கண்டிப்பாக ஏறும். நான் ஏற்கனவே முன்னாடி பதிவில் சொல்லியிருக்கேன், அரிசி விலை ஏறும், கடும் பஞ்சம் பட்டினி வரப்போகுது அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அதுக்குன்னா காலகட்டமாக தான் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்க போகுது. அப்போது பயிர்கள் அழியும், விலையேற்றம் ஏற்படும், நெற்பயிர் விலை ஏற்றம் ஏற்படும். அரிசி நிறைய விலைவாசியில் அதிகமாக இருக்கும். இப்போ கூட அரசாங்கத்தில் குறைச்ச விலைக்கு சொல்கிறாங்க, இருந்தால் கூட அது வந்து பெரிய சாத்தியம் இல்லை. எல்லாருக்கும் அது கொடுக்கணுன்ற முடியாத போயிடும். அதனால இதை வந்து நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இது வந்து பதுக்கப்படும், நெற்பயிர் வந்து பதுக்கப்படும். அப்போது வந்து அதை வந்து 1க்கு 2 வைப்பாங்க, பிளாக்கில் வைப்பாங்க. இப்படி தான் நடக்க போகுது. இதுதான் உண்மையான விஷயம். அதனால் இதெல்லாம் இந்த நடக்கும் இந்த பொதுவான பலன் நான் சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் உஷாராக இருந்துக்கணும். பஞ்சம் பட்டினி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் உஷாராக இருந்துக்கணும். அதுக்காக வாங்கி வாங்கி சேர்த்துடக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தேவையானது மட்டும் வாங்கி வச்சுக்கணும். அதனால் போர்க்குணம் இல்லாமல் இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கையால் 12 ராசிக்குள்ளான பலன் நான் இப்போ சொல்ல போகிறேன். சிம்மராசி நேயர்களே, இப்போது இந்த பதிவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, கும்பராசியில் ஏற்படக்கூடிய அந்த சனி செவ்வாய் சேர்க்கை அதை பற்றி தான் சொல்லிட்டு வரேன். அப்போது உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் ஏற்பட போகுது, சிம்ம ராசிக்கு எந்த இடத்துல அந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்டு கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு, இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். பொதுவாக சனி செவ்வாய் சேர்க்கையோ பார்வையோ பிரிவை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கேன். செவ்வாய் போர்க்குணம் கொண்டவர், அவர் சனிக்கு ஆகாதவர், பகை கிரகம். அதனால் கண்டிப்பாக பிரிவுகள் ஏற்படும். அப்படி பார்க்கும்போது 7ஆம் இடம் போது கண்டிப்பாக கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய இடமாக அமைகிறது. கலத்திரஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் 7. கணவன் இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும். அப்போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளும் கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கணும். அதில் பிரிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். மற்றவங்க மூணாம் ஒரு தொடர்பு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சின்ன சின்ன சண்டைக்கெலாம் பெரிய பிரச்சனை வந்து நிற்கும். அப்போ சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கும்போது 7ஆம் இடத்துல கண்டிப்பாக கணவன் மனைவியால் பாதிப்பு ஏற்படும். போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு கேஸ் இப்படி தான் போகிறோம். அதெல்லாம் போகாமல் இருந்தால் நல்லது. அது போயிட்டு திருப்பி வந்து வாராங்களா, அது எவ்வளோ கஷ்டமான விஷயம். அதை நினச்சி நினச்சி சண்டையில் கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்போ நீங்கள் முன்னே உங்களுக்குள்ளே தீர்த்துக்கணும். எப்பயுமே கணவன் மனைவி பிரச்சனையில் யாரும் தலையீடு இருக்கக்கூடாது. அது பெற்ற தாய் தகப்பனாக இருந்தாலும் மாமனார் மாமியாக இருந்தாலும் யாரும் இருக்கக்கூடாது. இது முற்றி போனால்தான் அவர்கள் அந்த 4 பேரும் அவங்க தான் வரணும். அவங்களுக்குள்ளே முடிச்சுக்கணும். அதுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கு மேலே போனால் தான் அசிங்கமாகிடும். எப்பயுமே கணவனுடைய அப்பா அம்மா இருந்தாலும் சரி, மனைவியோட அப்பா அம்மா, இவங்க 4 பேரும் பேசி முடிவுக்கு வரணும். இதுதான் அடுத்த ஸ்டேஜ். இந்த அடுத்த ஸ்டேஜுக்கு மேலே போகக்கூடாது. இது போனால் எல்லாருக்குமே அசிங்கமாகிடும். அதுதான் சொல்ல வரேன். அதனால் அப்படி தான் தீர்த்துக்கணும் இந்த காலகட்டங்களில். இது இல்லாமல் தொழில் போட்டி, உத்தியோக போட்டி, வியாபார போட்டி எல்லாமே அமையும் இந்த நேரத்தில். வேலை செய்கிற இடத்துல கூட பணிபுரிகிறவங்க வந்து சின்னு முடிச்சு விடுவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ நல்லா வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி அவங்க முன்னுக்கு வரத்துக்கு பார்ப்பாங்க. இது எல்லா இடத்துலையுமே நடக்கக்கூடியது. ஆனால் இந்த உள்ள காலகட்டங்கள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும், நடக்க தான் போகுது.
சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்போ ஏற்கனவே நீங்கள் கோபமாக இருக்கவங்க, ஆத்திரமாக இருக்கும், அவசரமாக இருக்கவங்க, அதனால் திருப்பி என்ன பண்ணுவாங்க, உடனே வேலையை விட்டு வந்துடுவீங்க. அப்படிலாம் கூடாது. நீங்கள் இந்த நேரத்தில் அனுசரித்து போகணும். சரி அப்படியே சொன்னாங்களா செய்யட்டும், பரவாயில்ல, நான் இனிமேல் கரெக்டாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட பணிஞ்சு போயினால் தப்பு கிடையாது. ஏன்னா இப்போ நேரங்காலம் அப்படி இருக்குது, அப்போ நீங்கள் செய்யலாம். இதே தொழில் பண்ணுற இடத்துலயும் சரி, வியாபாரம் பண்ணுற இடத்துல சரி, இப்படி தான் நடந்துக்கணும். இதே நீங்கள் சொந்தமாக வியாபாரமோ தொழிலோ பண்ணுறதா இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் ஏமாற்றுவாங்க, பொய் சொல்லுவாங்க, மோசடி பண்ணுவாங்க, கூட இருக்கவங்களே உங்களுக்கு குழி பறிப்பாங்க. இதெல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருந்து வரணும். இது இல்லாமல் ஏழாம் இடத்து பலன் பார்த்திங்கன்னா பயணங்களால் பொருட்கள் வந்து திருடப்படும். அந்த பயணங்களால் பிரச்சனைகள் ஏற்படும். சின்ன சண்டை கூட பெருசாகும். பயணங்களில் போகும்போது, ட்ரெயினில் பஸ்ஸில் போகும்போது கூட இந்த இடம் பிடிக்கிற விஷயம் இருக்குது பாருங்கள், அதில் கூட பிரச்சனை பெருசாகி சண்டை வந்திருக்கு, நடந்திருக்கு. நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால் கேட்டிருக்கேன். அப்போது அதெல்லாம் கூட நீங்கள் அனுசரித்து போகணும். சரி, நம்மளுக்கு உண்டான இடம் கிடச்சதா ஓகே, இல்லையா நீங்கள் முறைப்படி அந்த அதிகாரிகள் மூலமாக போய் அந்த இடத்த வாங்கணும். என் இடத்துல நீ உட்காரக்கூடாது அப்படிலாம் சொல்லி சண்டை போட்டு பிரச்சனை பண்ணக்கூடாது. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இது இல்லாமல் ஏழாம் இடம்ன்றது மாரகஸ்தானம்னு சொல்லப்படுது. இரண்டாம் இடம் ஏழாம் இடம் மாரகஸ்தானம். இப்போ மாரகஸ்தானம் அதுக்குண்டான கண்டங்களை கொடுக்கும். அப்போ நீங்கள் வண்டி வாகனம் போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும், பயணங்கள் போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஒருத்தரோட ஒருத்தர் பழகி நெருக்கமாக பழகும்போது அவங்களோடையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் வந்து நல்லது நடக்கும், கெட்டது நடக்கிறத குறைச்சிக்கலாம் நீங்கள் கவனமாக இருந்தால். இதெல்லாமல் உங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அப்போது சிம்மராசிக்காரங்க வந்து இந்த சனி செவ்வாய் சேர்க்கையால் அவங்க என்ன பரிகாரம் பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா கேட்டுங்க. உங்களுக்கு வந்து சிவன், சிம்மராசிக்கு அதிபதி சிவன். அந்த சிவன் வந்து அக்னிஸ்தலமாக வழங்கக்கூடிய கோயில் போயிட்டு வரலாம். இல்லைனாக்கா நிறைய அந்த சிவ கோயில் போய் நிறைய விளக்குகள் ஏற்றி வழிபடலாம். விளக்குன்றபோது தீபம், நெருப்பு தான். அந்த 11 தீபங்கள், 21 தீபங்கள், இன்னும் நிறைய தீபம் போடணும். பொதுவாக 2 தீபம் தான் போடுவாங்க. நீங்கள் வந்து நிறைய தீபம் போட்டு வணங்கணும். அப்போ அந்த தீயை பரவக்கூடிய அந்த விளக்குகள்னால அந்த உங்களுக்கு சிவனுடைய அருள் கிடைச்சி இந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். இது இல்லாமல் பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. சனியோடைய கிரகம் இருக்கிறனால செவ்வாய்க்கு வந்து முருகர் வழிபாடு சொல்லப்படுது. அப்போது சிவனும் முருகர் இருக்கிற கோயில் சுவாமிமலை சுவாமிநாத சாமி இருக்கார், தகப்பன் சாமியின் பேர் பெற்றவர் இருக்கார், பெரியாண்டவன் பேர் பெற்றவர் இருக்கார். இவரெல்லாம் முருகர் தான். இந்த முருகர் வழிபடலாம். இது இல்லாமல் அந்த அறுபடை வீடு முருகர்லேயே வந்து திருப்பரங்குன்றம் முருகர் வழிபட்டு வந்தால் நீங்கள் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. மலை மேலே குன்றில் இருப்பார், அவர் ரொம்ப பவர்ஃபுல்லான முருகர்னு சொல்லப்படுது. அப்போது உங்கள் ராசிக்கு அந்த திருப்பரங்குன்றம் முருகர் வழிபட்டு வந்தால் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படக்கூடிய கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சனி செவ்வாய் சேர்க்கையாக இருக்கிறனால நீங்கள் உடல் ஊனமுற்றவங்களுக்கு கண்டிப்பாக தான தர்மம் பண்ணணும். அப்போது சனீஸ்வரனுக்கு விளக்கு ஏற்றிட்டு எள் விளக்கு போட்டு ஏற்றிட்டு வந்து வெளியே வந்து உடல் ஊனமுற்றவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம், உடை வாங்கி கொடுக்கலாம்.
அப்புறம் சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். ஊனம்ன்றது கை கால் மட்டும் இல்லை, கை கால் வாய் பேசாமை, காது கேட்காமை, இதெல்லாமே ஊனம்தான். அப்போ அந்த ஊனப்பட்டவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும், இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். அது இல்லாமல் செவ்வாய் வழிபாடுன்ற போது அடிக்கடி காலில் நிறைய பேர் பிச்சைக்காரன் பார்த்திங்கன்னா பேண்டேஜ் போட்டிருப்பாங்க. காலில் அடிபட்டு கையில் அடிபட்டு ரத்தம்லாம் வெளியே தெரியும், அந்த ரத்தம் தெரிகிற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்டவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணணும். ஏன்னா செவ்வாய்க்கு உண்டான பரிகாரம் அதுதான். விபத்தில் சிக்கினவங்களுக்கு பரிகாரம் பண்ணலாம், ரத்த தானம் கொடுக்கலாம், நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம். ரத்த தானத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம், உதவி செய்யலாம். ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் நடக்கும் போது அவசரத்துக்கு விபத்தில் ஏற்பட்டவங்களுக்கு அவரை காப்பாற்றணும், உயிரை காப்பாற்றணும். அப்போ அதுக்குண்டான வழிகளில் பொருள் உதவியோ பண உதவியோ இல்லை யாராவது கை காட்டி விடலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இதுதான் வந்து உரிய நேரத்தில் செய்யக்கூடிய உதவியாக சொல்லப்படுது. அப்போது இந்த சிம்மராசிக்காரங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் இந்த ஏழாம் இடத்து பலனான அந்த சனி செவ்வாய் சேர்க்கை கெடுபலங்க கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்படும். நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கையால் கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். எல்லா நலன் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாய திமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபூர்ணம் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.